अल्लाह है अल्लाह है अल्लाह, तू ही अता तू जूदो सखा, हम हैं तेरे मंगते।
நாங்க எங்களை தயாரிக்கணும். அதுக்கு தான் ஃபஜ்ருடைய அதான் சொல்ல போல எழுப்பி பள்ளிக்கு வாங்கோ, படுத்துக்கொண்டு சொர்க்கத்தை தயாரிக்கலா. ஜும்மாவுக்கு நேர காலத்தோட வாங்கோ, பஜார்ல இருந்து கொண்டு சொர்க்கம் தயாரிக்கலா. வட்டியை விடுங்கோ, வட்டியை எடுத்துக்கொண்டு சொர்க்கம் தயாரிக்கலா. விபச்சாரத்தை விடுங்கோ, விபச்சாரம் செஞ்சு கொண்டு சொர்க்கம் தயாராகாது. அது மாதிரி ஹராமான வியாபாரம் செஞ்சு சொர்க்கம் தயாராகாது. எதையெல்லாம் அல்லாஹ் விடும்படி சொன்னானோ இதை விடோனும் சொர்க்கம் தயாராகும். எதை அல்லாஹ் செய்ய சொன்னானோ அதை செய்யணும் சொர்க்கம் தயாராகும். சொர்க்கம் சும்மா சொர்க்கம் தயாராகிறல்ல. ஒரு மனிதனை நரகத்தின் பக்கம் அழைக்கிறதுக்கு நிறைய அறிவித்தல்களும் அட்வர்டைஸும் இருக்குது. மனிதன் பார்த்தாலே நரகம் தயாராகும், மனிதன் கேட்டாலே நரகம் தயாராகும். நரகத்தினுக்கு போற எல்லா வழிகளும் இன்னைக்கு செஞ்சு தரப்பட்டீங்க. எந்த அளவுக்குண்டா காத்துல பாவம் போகுது, காத்துல காத்துல பாவம் போகுது, அலை வரிசை அலை வரிசையில பாவம் போகுது, போன்ல பாவம் போகுது, எஸ் எம் எஸ்ல பாவம் போகுது, நெட்ல பாவம் போகுது, பேஸ்புக்ல பாவம் போகுது, வாட்ஸ்அப்ல பாவம், எல்லாத்துலயும் பாவம் ஈகி. ஆனா நன்மை அடையிறது சரி கஷ்டம், நன்மை அடையிறது சரி கஷ்டம், நன்மையை செய்யறதும் சரியான கஷ்டம். பாருங்க, குத்தத்தை சொல்லல, இதுல முழுமையாக இருக்கிறது எத்தனை பேர்னு சொல்ல கஷ்டம். ஏண்டா சைத்தான் ஈ கூட மாட்டான். இப்ப நேரத்துக்கு ஒருக்கா அந்த வேலை இந்த வேலை அது இது, ஏன் நல்லவான விடயங்கள்ல சைத்தான் எங்களை செய்ய விட்டுறல்ல. அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அதனால் வாழ்க்கை பெரிய ஒரு பொக்கிஷம் எங்களுக்கு. வாழ்க்கையை நானும் நீங்களும் பயன்படுத்தினாதான் நாளைக்கு மலக்குல் மௌத் எங்கள்கிட்ட வார நேரத்துல நானும் நீங்களும் சந்தோஷமா துனியா விட்டு போவோம். வாழ்க்கையை பயன்படுத்தல, இங்க நினைச்ச மாதிரி எங்கட வாழ்க்கையை அமைச்சு கொண்டோம்னா மௌத்துடைய நேரத்துல மலக்கு வார நேரத்துல அப்பதான் மனிதன் சொல்வான், ரப்பி லௌலா அக்கர்தனி இலா அஜலின் கரீப் ஃபஅஸத்தக வஅகும் மினஸ் சாலிஹீன். யா அல்லாஹ், இன்னொரு சான்ஸ் ஒன்று தரமாட்டியா? ஒன்றுமே செய்ய கிடக்கலையே நாயினே, தொழுகையும் இல்ல, நோம்பும் இல்ல, பாவத்தோடவும் இல்ல, திக்ரு செய்யவும் இல்ல, நலவான விடயங்களை கேட்கவும் இல்ல, சம்பாதிச்ச சல்லி எல்லாம் உனக்கு செலவழிக்கல, எங்கெங்கயோ போனுச்சு யா அல்லாஹ். ஃபஅஸத்தக வஅகும் மினஸ் சாலிஹீன், அதெல்லாம் உன்ட பாதையில செலவழிச்சு நல்ல மனுஷனாயிட்டு வாரேன் யா அல்லாஹ் என்று எப்ப கேட்பான்? எப்ப மலக்குல் மௌத் வந்து பிடிக்கிற நேரத்துல கேட்பான். அல்லாஹ் சொல்றான் என்ன தெரியுமா? வலன் யுஅக்கிரல்லாஹு நஃப்ஸன் இதா ஜாஅ அஜலுஹா.
ஒவ்வொருவருடைய மௌத்துடைய நேரம் வந்துவிட்டால் அது எவ்வளவு பெரியவராக இருந்தாலும் சரி, நாங்க அந்த நேரத்தை பிற்படுத்த போறல்ல, இவர் கட்டாயம் போய்த்தான் ஆகணும். எதொன்று சொல்லியும் சரி வராது. நாலு பொம்பளை புள்ள, மூணு பொம்பளை புள்ளைக்கு வீடு கட்டி கொடுத்தாச்சு, நாலாவது பொம்பளை புள்ளைக்கு வீட்டை கட்டி கொண்டிருக்கிறேன், இன்னும் கொஞ்சம் வேலைத்தான், என் வீட்டுல ஒரு ஆம்பளை இல்ல, ஒரு ஆவாசம் தாங்க, தரப்பட மாட்டாது. முழு ஊட்டையும் கட்டியாச்சு, பாத்ரூமுக்கு டைல் மட்டும் பிடிக்கணும் இல்ல, அல்லது எனக்கு எல்லாம் சரி இன்னும் கொஞ்சம் அமல் செஞ்சு கொள்ளணும் இல்ல. துனியாட லைன்லயும் அல்லாஹ் தரமாட்டான், ஆகிரத்துல லைன்லயும் அல்லாஹ் தரமாட்டான். நேரம் வந்தா நானும் நீங்களும் போகணும். அந்த நேரம் வந்துட்டா எங்கட கார் உள்ளுக்கு ஆயிடும், பள்ளியில் உள்ள பொதுவான வாகனமே இந்த வீட்டு முன்னுக்கு வந்துடும். எது? சந்தாக்கு அல்லது சந்தூக்கு, எப்படியோ ஒரு பேரு, அது வந்துடும். பெரிய கோடீஸ்வரரும் அந்த சந்தாக்களை தான் வைக்கப்படுவாரு. அவர் வந்து வெள்ளையே உடுத்திக்க மாட்டாரு, அன்றைக்கு வெள்ளை புடவையில சுத்துவாங்க அவரை. அவர் வந்து தானாக குளிச்சாரு, அன்றைக்கு அவரை குளிப்பாட்டுவாங்க. குளிக்கேலா குளிப்பாட்டுவாங்க. இன்றைக்கு எப்படி குளிப்பாட்டுவாங்கன்றா அதை பார்க்க பரிதாபமாய்க்கும். குளிப்பாட்டங்களை ஒன்றும் செய்யலாம். அதே நேரத்தில் அல்லாஹ் நல்லடியார்களே, எங்களுக்கு கஃன் எங்களால செய்யலாம், மக்கள் கஃன் செஞ்சு விடுவாங்க வெள்ளை புடவையால தான், வேற ஒண்ணு கோட் சூட் போடுற அந்நியன மாதிரி. அதே மாதிரி அத்தர், விதவிதமான அத்தர், அந்த நேரத்தில் அத்தர் எங்களுக்கு ஊத்தப்படும் அல்லது பூசப்படும், எங்களால் அத்தர் பூசையலாம். அழகா அல்லாஹ் பாங்கு சொல்லி பள்ளிக்கு வாங்க, ஹையால ஸலா ஹையாலுல் ஃபலா.
अल्लाह है अल्लाह है अल्लाह, तू ही अता, तू जूदो सखा, हम है तेरे बंदे खाली।